நீங்க அதான் இதா இதா இருக்குமா அதா இருக்குமான்னு கேட்காதீங்க. ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு நீ சொல்றேன், நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அது அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
புதிய கூட்டணியா சார்?
அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பயன்படுத்திக் கொள்வோம், அவ்வளவுதான்.
இல்ல புதிய கூட்டணியா சார்? புதிய புதிதா உருவாக்கக்கூடிய கூட்டணியா?
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும், அவ்வளவுதான். இப்ப நாங்க சீமானோட போக மாட்டோம், ஏன்னா அவர் சீமான் தனியா நிற்பாரு. மற்ற அது நிச்சயம் போக மாட்டோம்.
திமுகவோடயும் போக மாட்டீங்க, திமுகவோடயும் போக மாட்டீங்க. இப்போ நீங்க வந்து அதிமுக இல்ல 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 அதிமுகவோடயும் அதிமுகவோடயும் போக முடியாது.
உங்க ஆசை இருக்கா திமுகவில் போகணும்னால?
நீங்க சொல்றீங்க பாட்டுல
இன்னும் புதிய கூட்டணி எல்லாம் உருவாகுது சார்.
அப்போ அப்போ நாங்க மீத இருக்க ஒரு கட்சியை சொல்றோம்.
இன்னொன்னு அண்ணன் பன்னீர்செல்வம் சொன்ன மாதிரி அரசியல்ல எதுவும் நடக்கும், அதையும் வச்சுக்க.
எதுவும் நடக்கும் இல்ல. அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கும் போது விஜயுடன் கூட்டணி அமைப்புலாம் கேட்டதுக்கு தான் அரசியல் எதுவும் நடக்கும் அவர் சொன்னாரு. அதே கேள்வி சொல்றாரு.
ஆமா, அதனால அதை தான் சொல்றேன். அதான் எதுவும் நடக்கலாம்ல. எங்களுக்கு கூட்டணி ஆப்ஷன், எங்களுக்கு we are open, doors are open. என்ன இது ஒன்றும் ஒரே கொள்கையாக தான் ஒரே கட்சியாக இல்ல. எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்டிஏ தான், அது உண்மை. ஆனா அங்க உள்ளவர்கள், எங்க அம்மாவுடைய கட்சியில உள்ளவர்கள் சரியான முடிவு எடுத்தால் நாங்க போவோம், அவ்வளவுதான்.
விஜய் கூட்டணிக்கு போறதாக இருந்தா விஜய் தலைமையெல்லாம் ஏற்கக்கூடிய அளவுக்கு வந்து அமமுக போன்ற கட்சிகள்லாம் பின்னடைவா இருக்கு. அவர் தானே தலைமை இருப்பாரு, அவர் தானே முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரு.
இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்க நாங்க பிஸ்கோத்து கட்சின்னு சொல்றீங்க. நாங்க வந்து அவருக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்க, அவர் கூட போனா என்ன சார்?
இல்ல அதான் நான் கேட்கிறேன், அந்த அளவுக்கு அமமுக பின்னடைவா இருக்கு, அவர் தலைமை தாங்குவீங்களா சார்?
நீங்க சார் எங்களுடைய உயர ஏன் அவர் தலைமை தாங்கினா அவரு ஏன் இல்ல அவர் தலைமை தாங்கக்கூடாதுன்னு ஏதாவது இது இருக்கா?
அது எப்படி சார் வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு சம்மதம் அவர் தலைமை தாங்குவதற்கு? அப்பனா சம்மதம் இருக்கா?
நீங்க சும்மா ஏதாவது கேள்வி கேட்டு உங்க பத்திரிகையில போடுறதுக்காக நீங்க பேசாதீங்க. நீங்க கேட்கறதுனால அது சரியான கேள்வி கிடையாது. ஒரு இன்னொருத்தரையே அப்படி அவமதிக்கிறீங்க.
இல்ல அவமதிக்கல சார், சம்மதம் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா, இல்ல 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 அது என்ன சம்மதம் இருக்கா?
தலைமை ஏத்துக்குவீங்களா?
அவர் தலைமை ஏத்துக்குவாங்கன்னா அவர் ஒரு கட்சி நடத்துறாருல, ஏன் இந்த எந்த கட்சியோட சேரலாம் நாங்க? ஏன் எத்தனையோ கட்சிகள் புதிய கூட்டணி கூட வருவாங்களா, அதில் போலாமே. இதெல்லாம் அது வந்து தவறு. நீங்க கேட்கறது யாரையும் குறைத்து பேசக்கூடாது.
இல்ல நான் குறைத்து பேசல சார், நீங்க ஏத்துக்குவீங்களான்னு நான் கேட்கிறேன், குறைத்து பேசல.
அவன் அப்படிதான் பேசணும். ஏன் ஏ ஒரு நீ ஏன் அப்படி கேட்குறீங்க, ஏத்துக்கிறீங்களான்னு? ஏன் ஏன் அவர் தீண்டத்தகாதவரா?
அப்படி கேட்கல, தலைமையை.
ஆ அப்புறம் என்ன?